வணக்க நண்பர்களே, நான் உங்கள் ரசாங்குமார். மீண்டும் யாழ் பார்வையில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் தமிழரின் சின்னம் மைக் உத்தியோகபூர்வமாக நாம் தமிழரின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அறிவித்து விட்டார். பிரச்சாரம் வந்து நாளையிலேருந்து தொடங்குது என்று அறிவித்துள்ளார்கள். அதோடு வந்து நாளைக்கு முதல் பிரச்சாரம் வந்து கன்னியாகுமரியிலிருந்து தொடங்குவதாக கூறப்படுகிறது. மேலும் நாம் தமிழரின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கூறினது என்னென்றால், தாம் வந்து ஒவ்வொரு சின்னத்துக்கும் பதிந்து கொண்டிருக்கும் போது விவசாய சின்னத்தை எடுத்து விட்டார்கள். உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து விட்டு காத்திருந்த போது தாமதமாகும் நேரத்தில் வந்து நாம் தமிழரின் விவசாய சின்னத்தை வந்து நாம் தமிழர் கட்சியிடமிருந்து இந்திய தேர்தல் ஆணையம் வந்து பிரிதொரு கட்சிக்கு கொடுத்ததால் நாம் தமிழர் கட்சி வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருந்தது இந்த சின்னத்தை பெறுவதற்கு. காலதாமதம் ஏற்படுவதால், தேர்தலுக்கு நாள் நெருங்கி கொண்டிருப்பதால் பிரிதொரு சின்னத்தை வாங்குவோம் என மனு கொடுத்திருக்கிறார்கள். சக்கர வண்டிக்கு மனுவை கொடுத்திருக்கிறார்கள். அந்த மனு கொடுத்து இரண்டாம் நாள் இன்னொரு கட்சிக்கு வந்து அந்த முச்சக்கர வண்டி சின்னத்தை வந்து தூக்கி கொடுத்து விட்டார்கள் தேர்தல் ஆணையம். இன்னொரு சின்னத்துக்கு கொடுப்போம் என்று தீக்குச்சி சின்னத்துக்கு மனு கொடுத்திருக்கார்கள். அந்த சின்னமும் வந்து தூக்கி கொடுக்கப்பட்டது பிரிதொரு கட்சிக்கு. இப்படி இருக்கும் நேரத்தில் வந்து தேர்தல் ஆணையமே நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு சின்னம் ஒதுக்குகிறது. அதுதான் மேக் ஒளி வாங்கி. இந்த சின்னம் வந்து மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கு இலகுவானது அல்ல என்று நாம் தமிழர் கட்சியினூடாக தெரிவித்து, பின்பு அதற்கு வந்து வேறொரு சின்னத்தை கேட்டு மனு கொடுக்கிறார்கள். படகு என்ற இல்லை அல்லது பாய்மர கப்பல் கொடுக்கிறார்கள். இது வந்து மக்களுக்கு பரிச்சயமான ஒரு சின்னமாக இருக்கும் என நினைத்து கொடுக்கிறார்கள். ஆனால் அது நிராகரிக்கப்பட்டு நேற்று வந்து நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மைக், அதாவது ஒளி வாங்கி என முடிவாகிறது. இன்று வந்து நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் மதியம் 12 மணிக்கு பத்திரிகையாளர் முன்னிலையில் அதை வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறார். இதற்கு பிறகு வந்து நாம் தமிழர் கட்சியின் கொள்கை வரைவு வந்து 2024 நாடாளுமன்றத்திற்கு சென்றால் என்ன செய்வோம் என மாற்றத்தை ஏற்படுத்துவோம் என்பதற்கான கொள்கை அறிக்கை வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது.